ஆரணி ஆற்றின் வெள்ளநீர் புகாதவாறு ஆண்டார்மடம் கிராமத்தில் தரமில்லாமல் கட்டப்படும் சுவர் உடைப்பு நீர்வளத்துறை அதிகாரிகள் பதில் கூற மறுப்பு மாவட்டம் பழவேற்காடு அருகே உள்ள ஆண்டார்மடம் ஆண்டார் ஆரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் கிராமத்திற்குள் வெள்ளநீர் புகாதவாறு கரைகளை ஒட்டி கான்கிரீட் சுவர் அமைக்கும் பணி தமிழக அரசின் சார்பில் ஒப்பந்தம் விடப்பட்டு பணியானது நடைபெற்று வருகிறது சுமார் இருநூற்றி இருபது மீட்டர் தூரத்திற்கு இப்பணியானது நடைபெற்று வரும் நிலையில் இந்த பணி தரமில்லாமல் இரவு நேரங்களில் அதிகாரிகள் இல்லாமல் உரிய முறையில் ஜல்லி மணல் உள்ளிட்ட பொருட்கள் கலக்காமல் தரமில்லாமல் பணி நடைபெறுவதை கிராம பொதுமக்கள் கேட்டபோது செய்யுங்கள் என கிராம மக்களிடம் ஒப்பந்ததார்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர் சரியான அளவு ஜல்லி மணல் சிமன் கலவைகள் கலந்து கான்கிரீட் போடாததால் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே சுவர் பத்து அடி தூரத்துக்கு ஆங்காங்கே பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் வடிப்பு விடப்பட்டதாகவும் அரசு அதிகாரிகள் ஒப்பந்ததாரருக்கு உடந்தையாக இருந்து இதனை கண்டும் காணாமல் இருப்பதாக கிராம மக்கள் குற்றம் சாட்டினர் ஆரணி ஆற்றில் தடுப்பு சுவர் பணிக்காக மட்டும் தமிழக அரசு சுமார் பத்து கோடிக்கும் அதிகமாக ஒதுக்கப்பட்டுள்ளது இந்த பணமெல்லாம் எங்கே என்ன பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர் மேலும் இது குறித்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரியிடம் மாவட்ட ஆட்சியரும் தமிழக முதல்வரும் உரிய ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து உள்ளனர் உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ்நாடு டுவெண்டி ஃபோர் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் லைக் ஷேர் பண்ணுங்க நன்றி

நைட்டில் வந்து அவங்க ஜெல்லி ஊற்றுறாங்கோ அது கேட்க போனோம்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க பண்ணீங்க இந்த அந்த கான்ட்ராக்ட்டு வால் போட்டு கட்டி வந்துக்கிறாங்கோ அது வந்து நாலு இடத்துல வெடிப்பு விட்டு போயிருக்குது வெடிப்பு விட்டு இருக்குதுன்னு கேட்டால் அவங்க இப்படி தான் நாங்கள் செய்வோம் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணீங்க நீங்கள் எங்கே பேசணுமோ பேசுங்கன்னு எங்களை சொல்கிறாங்க கான்ட்ராக்ட் எடுத்துங்களாம் இது வரைக்கும் வந்து எங்களை என்ன எதுன்னு கேட்கல நாங்களும் வந்து போராடுற ஆர்டர் மாரியாக இருக்குது இப்போது எதுக்கு வந்து அவங்க இப்படியெல்லாம் செய்கிறாங்க கட்சியில் இப்படி தான் பண்ணுவோம் இந்த ஆட்சியில் இப்ப அவங்க சொல்கிறாங்க அதனால பின்னால் வந்து எங்களுக்கு பாதிப்பு வருமா என்னன்றது எங்களுக்கு பயமாக இருக்குது யாரும் வந்து இது வரைக்கும்ங்க என்ன ஏதுன்னு பார்த்ததில்லை இப்போ தண்ணி போகிறதுக்கு போக்குவரத்து இல்லை எங்களுக்கு ஊ ஊரு உள்ளே வர தண்ணி அப்படியே தான் நிற்கப்பாது மூடும் பள்ளமாக எடுத்து மோ இடுப்பாளு தண்ணி இப்போ சோர்ப்பு தண்ணி இருக்குது திருவள்ளூர் மாவட்டம் கடப்பாக்கம் ஊராட்சி ஆண்டார் மட கிராமம் நாங்கள் எங்கள் ஊரில் வந்து ஆரணி ஆற்று வெள்ளப்பெருக்கு காரணமாக காங்கிரீட் வாழ்வு கட்டப்பட்டு வருது அந்த பனி வந்து இன்னும் நடைபெற்று தான் வருது அதுக்குள்ளே கட்டுற செவரில் வந்து கிராக் வருது மேலேருந்து கீழே வரைக்கும் கிராக் வந்துக்கிட்டு தான் இருக்குது அது குறித்து அவங்களாண்டு கேட்க போனால் நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க கேட்க சொல்கிறாங்க இது குறித்து அதிகாரங்களும் அவங்களுக்கு உடந்தையாக தான் இருக்காங்க அவங்களும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை இது இதை கண்டித்து மாவட்ட அதிகாரி கலெக்டர் அவர்களும் முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்களும் அவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேணும் இது குறித்து நடவடிக்கை எடுக்கலைன்னா பெரிய போராட்டம் பண்ணுறதுக்கு நாங்களும் த தயாராக இருக்கோம்